S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளா, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம மெய்யெழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மெய் எழுத்துக்கள். இக் தக்காளி. த இக் கா லி தக்காளி. இங்க் வெங்காயம். வே இங் கா ய இம் வெங்காயம். இச் பூச்சி. பூ இச்சி பூச்சி. இன்ச் ஊஞ்சல். உ இன் ச இல் ஊஞ்சல். இட் முட்டை. மு it tie முட்டை. இன் கண். க இன் கண். இத் வாத்து. வா இத்து வாத்து. இந்த் பந்து. ப இன் து பந்து. இப் உப்பு. உ இப்பு உப்பு. இம் உலகம். உ ல க இம் உலகம். ஈ நாய். நா ஈ நாய். இர் மலர். ம ல இர் மலர். இல் முயல். மு ய இல் முயல். இவ் செவ்வாழை. சே இவ் வா லை செவ்வாழை. இல் வாழ்த்து மடல். வா இல் இத் து ம ட இல் வாழ்த்து மடல். இல் தேள். தே இல் தேள். இர் காற்றாடி. கா இர் ரா டி காற்றாடி. இன் மீன். மீ இன் மீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S S R J சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.